சேலம் மாவட்டம் சங்ககிரியில் கோட்டாட்சியரிடம் பொதுமக்கள் புகார் மனு அளித்தனர். வரதங்காட்டானூரில் அமைக்கப்படும் எரிவாயு வெளியேறும் வால்வை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். மக்கள் அதிகம் வசிக்கும் இடத்தில் எரிவாயு வெளியேறும் வால்வு அமைத்தால் பல்வேறு இன்னல்களை சந்திக்க நேரிடும் என அவர்கள் அச்சம் தெரிவித்தனர்.
அப்போ அதாவது பெங்களூரோ டெல்லியோ அங்கிருந்து அந்த வால்வு ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த வால்வு ஓப்பன் பண்ணும்போது இந்த இடத்துல என்ன நடக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. வீடு இல்லாத பக்கத்தில் ஒரு 500 மீட்டர் தள்ளி தான் போட சொல்கிறோம். நம்ம இந்த திட்டத்தை வந்து எதுக்கலைங்க. பொதுமக்களாக நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்த திட்டத்தை எந்த காரணத்தை கூட நாங்கள் எதுக்கல. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஒரு 500 மீட்டர் நீங்கள் தள்ளி கொண்டு போய் போட்டுக்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். ஏன்னா ஊரினுடைய நடுப்பகுதியில் இருக்குது. ஒரு 300-350 குடும்பம் அந்த இடத்துல வசிக்கிறாங்க. அது ஃபயர் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அந்த இடத்துல நம்ம எப்படி குடியிருக்கிறது?
நாங்கள் அந்த கேட்டுக்கு கூட எங்களால் போக முடியாதுங்க. போய் உள்ளே என்ன நடக்குதுன்னு நாங்கள் எப்படி பார்க்க முடியுங்க? இப்போ அவர் சொல்லிட்டு போயிடுவார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.